இல்லை, முதல்ல எனக்கு மேடையிலேருந்து போடியில் நின்று நின்று பேசி பழகுறதுனால இங்கேருந்து பேசிட்டு அங்கே வந்துடுறேன். குரல் வளம் சற்று குறைவாக இருந்தாலும் பேச வந்த கரு கருத்துக்கள் தெளிவாக இருக்கும். இந்த திடீர் சந்திப்பு எதற்கு என்று உங்களுக்கெல்லாம் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் என்ன சொல்ல போகிறார் என்று அவாவில் தாங்கள் வந்திருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை இரண்டு முறை பொதுச் செயலாளராக பயன் பணியாற்றியிருக்கின்றேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து நேற்றைய தினம் வரை நடிகர் சங்கத்தின் தலைவராக, ஆக மொத்தம் பதினைந்து ஆண்டுகள் நடிகர் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் நலிந்த கலைஞர்களின் வளர்ச்சிக்காகவும் இந்த சங்கத்திற்காக பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்த பெருமை எனக்கு உண்டு என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். விஷால், நாசர் மற்றும் இன்று பொறுப்பாளராக பதவியேற்றிருக்கின்ற அனைவருக்கும் இதன் வாயிலாக மீண்டும் ஒருமுறை என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதினைந்து ஆண்டுகளை நான் வந்து பார்த்தது என்ன என்று சொன்னால், இந்த நடிகர் சங்கம் மீண்டும் கடனில் ஆழ்ந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது கூட பல முறை பல விழாக்கள் எடுத்தபோது இங்கு குறையாக சொல்லாவிட்டாலும் பலரும் வராத சூழ்நிலையில் இன்று வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து யாரும் வராத சூழ்நிலையில் செயற்குழு, தேர்ந்தெடுக்கப்பட்ட செயற்குழு முடிவெடுக்கின்ற உரிமை பெற்றிருப்பதால் பல கருத்துக்கள் கேட்கப்பட்டு அந்த கருத்துக்களுக்கு இணங்க நாங்கள் முடிவுகள் எடுத்து சிறந்ததாக என்ன வர முடியும் என்ற அளவிலே தான் எஸ்பிஐ சினிமாசுடன் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை இன்றைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவரும் அந்த ஒப்பந்தத்தை படித்துவிட்டு இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருந்தனர். அதுதான் இந்த தேர்தலுக்கு மையமாகவே இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த ஒப்பந்தத்தை எதற்காக ரத்து செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கேள்வியாக இருந்தது. ஏனென்றால் அந்த ஒப்பந்தம் செயற்குழுவில் ஒப்புதல் பெறப்பட்டு சிறப்பு பொதுக்குழு ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த சிறப்பு பொதுக்குழுவில் ஒப்பந்தம் வாங்கிய பிறகே அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன் பிறகுதான் எஸ்பிஐ சினிமாஸ் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு டெமாலிஷன் ஆர்டர் வாங்கி அதன் பிறகு கட்டிடம் இடிக்கப்பட்டது. கட்டிடம் இடிக்கப்பட்ட பிறகு வழக்கு நீதிமன்றத்திலே தொடரப்பட்டு இன்றளவிலும் நீதிமன்றத்திலே இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் இருபத்தொம்போது வருடம் பதினோரு மாதம் லீஸ் கொடுத்துருந்தோம். அதுக்கு பல முறை எதற்காக அந்த லீஸ் கொடுக்கப்பட்டது, ஏன்னா இப்போ வந்து அந்த அதே கட்டிடத்தை இடித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் பன்னெண்டு கோடியிலிருந்து பதினைந்து கோடி ரூபாய் ஆகலாம் என்று உசே உத்தேசிக்கப்பட்டிருந்தது. ஆக அந்த பத்து கோடி பதினைந்து கோடி மீண்டும் நாங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத காரணத்தினாலும் சிறந்த ஒரு ஒரு ப்ரொப்போசல் என்று சொன்னால் எஸ்பிஐ சினிமா ஒரு சிறந்த நிறுவனம். அவர்கள் கொடுத்த அந்த ப்ரொப்போசலை நாங்கள் எடுத்து பார்த்து படித்து பேசி நாங்கள் வந்து எங்களுடைய restricted cost would be about ten to fifteen crores. அவங்க அதுக்கு மேலே ஐம்பது கோடி செலவழிக்கலாம், அறுபது கோடி செலவழிக்கலாம். அந்த பில்டிங்கை வந்து இருபத்தொம்போது ஆண்டு பதினோரு மாதம் கொடுப்பதற்கு காரணம், அங்கே பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் போட்ட முதலீடு எடுக்க முடியுமான்னு கேட்டதற்கு அவர்களால் அது முடியாது என்று கணக்கர்களை வைத்து சொல்லியதன் அடிப்படையில் அவர்களுக்கு மேக்சிமமாக கொடுக்க முடிந்த இருபத்தொம்போது வருடம் பதினோரு மாத காலம் அவர்கள் லீஸ் கொடுக்கப்பட்டது. எந்த விதத்திலையும் இந்த இடத்தை விற்கவில்லை. அதற்கான டாக்குமெண்ட் கூட ஒரு வாரத்தில் பொறுப்புகளை ஒப்படைக்கும் போது பதினாலாம் தேதி நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் காட்டிய அந்த தாய் பத்திரத்தை உங்கள் அவர்களிடம் ஒப்படைக்க இருக்கின்றேன். என்னை பொறுத்தவரை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஒப்பந்தத்தை போட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தேன். இருபத்தொன்பது செப்டம்பர். அதற்கு முன்பு ஒரு வார காலம் அவர்களுடன் இவர்களெல்லாம் இந்த கோரிக்கையை வைத்து என் பெயருக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது, இந்த களங்கத்தை நான் துடைக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும், ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டிய சூழல் எனக்கு உருவாகி இருக்கிறது. என்னோட பொது வாழ்க்கையிலே முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பயணித்து வந்தான். எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் என் மீது இல்லாமல் ஒரு clean administration and whatever I do, ஒரு Clean இமேஜ் உள்ள எனக்கு ஒரு பாதிப்பு மனதளவில் ஏற்பட்டதன் சூழலில் அவர்களிடம் பேசினேன். காரணம், எஸ்பிஐ சினிமா ஒரு சாதாரண ஒரு கம்பெனி அல்ல. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நியாயமாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற சினிமாவை வேறொரு தளத்திற்கு எடுத்துச் சென்ற ஒரு கம்பெனி. அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினேன். நடத்திய பிறகு அவர்களுக்கும் என் மீது ஒரு பாவ உணர்வு ஏற்பட்டு விட்டது, பரிதாப உணர்வு ஏற்பட்டு விட்டது. என்ன சார் இவ்வளோ அக்யூசேஷன்ஸ், இவ்வளோ அலிகேஷன்ஸ் அகேன்ஸ்ட் you, என நண்பர்களாக இருந்த காரணத்துக்காக. So what is it that we can do to rectify your name என்று சொன்னதன் அடிப்படையில் இதை விட என் அன்பு சகோதரர் புதிதாக வந்திருப்பவர்கள் நேற்றைய தினம் ஏதோ தயாரித்து விட்டேன் நான் நினைத்து விடக்கூடாது, அதுக்கு சான்றிதழ்கள் இருக்கும். So I decided on September twenty fifth by S B S Cinemas, இதை நாளைக்கு ஒப்படைச்சிருவேன். என்னுடைய சகோதரர் கதாநாயகன் என் பிரதர்லா இன்றைய கமிட்டி மெம்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் எங்கள் சார்பில். அவர் வைத்துக் கொண்டு சொல்வதற்கு காரணம், செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றே தேர்தல் சூடுபிடித்து பலவிதமான குறைகள், முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்தபோது என் மனதளவில் பாதிக்கப்பட்ட சூழலில் இனிய சகோதரனான எஸ்பி நான் பேசி இந்த அக்ரிமெண்ட்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
It was cancelled on September twenty ninth. இதை நான் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி எதற்காக கொடுக்கவில்லை என்று சொன்னால், அன்னைக்கு கொடுத்திருந்தேன்னா அன்னைக்கு இருந்த தேர்தல் காலத்திலே எங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி என்று சொல்லியிருக்கலாம். நான் என்ன நினைச்சேன்னா, let us win the election and cancel this agreement to clear my name and image என்று நினைத்து தான் காலதாமதம். ஸோ இது மூலியமாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, these allegations and baseless accusations, I hope stops, because it has hurt me deeply. It very deeply hurt me. ஏன்னா முப்பத்தி மூணு ஆண்டு காலம் அந்த கலைத்துறையில் பயணித்திருக்கின்றேன். இது ரொம்ப அன்றைக்கே சொன்ன பாதிச்சிருச்சு. Now I would like to say that the president, secretary and the treasurer got a long way ahead to achieve whatever they have promised. I am clean, and whatever allegations, எதுதான் குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள் என்று பல முறை என்னை சொல்லியிருந்தது மனதை தைத்ததன் காரணத்துக்காக இதை பேசி இதோட அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு நினச்சி பார்த்தா, whether I didn't know it was an advantage or at a disadvantage at the time of elections. It could be construed any anyways. So இதை செய்வதில் நான் உண்மையிலே மகிழ்ச்சி. Because பொது வாழ்க்கையில் பயணித்திருப்பவன் நான். பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி நாட்களும் சரி, வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதனாக நான் மறைந்த பிறகும் இந்த நல்ல மனிதன் வாழ்ந்து மறைந்திருக்கிறான் என்று சொல்வதை விரும்புகிறவன் நான். வெற்றி தோல்வி மனிதனுக்கு வாழ்க்கையில் இயல்புதான். பல முறை சந்திச்சிட்டேன். படப்பிடிப்பிலிருந்து அறுபது அடிக்கு மேலே அந்த கீழே விழுந்து கழுத்து உடைஞ்ச பிறகு இருபது முப்பது தயாரிப்பாளர்கள் கொடுத்த முன் பணத்தை பெற்றுக்கொண்டு செல்லும்போது கூட ரவிக்குமார் என்ற ஒரு நண்பரும் ஆர்பி சௌத்ரி என்ற ஒரு நண்பரும் நீங்கள் தான் பேச வேண்டும், நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரல் வளம் கம்மியாக இருக்கும். Because my right vocal cord was paralysed on that day in the accident. அதை வச்சுக்கிட்டு இந்த ஒரு ஆண்டு காலமாக தொடர்ந்து பேசி பேசி பேசி, because there are so many allegations, so many குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் நான் ப்ரெஸ்ஸை பார்த்து மீடியாவை பார்த்து, because I come from the journalistic family. அப்படி இருந்தாலும் இது ஒவ்வொருத்தரையும் பதில் சொல்லி பல குற்றச்சாட்டுகளை தினமும் அதே சொல்லும் போது எனக்கு வருத்தம் இருந்தாலும் பதில் சொல்ல கடமை. Only spokesperson for this இந்த மாதிரி ஆயிட்டனால என்னால் அதிகமாக பேச முடியல. ஒவ்வொருத்தரையும் அதுக்கு as life member of the association, I'll be a part of the association, I will work along with the association, and uh, though not actively, as a member of the association நான் இவர்களுடன் சேர்ந்து பயணிக்க காத்திருக்கின்றேன். தேவைப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளலாம். காரணம், பதினைந்து ஆண்டு காலம் இந்த நடிகர் சங்கத்தை பற்றி புரிந்து வைத்திருப்பவன் நான். இந்த இடத்துல ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வந்தால் தான் இந்த வருமானத்தை இருபத்தி நாலு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் பதினோரு மாதத்தில் முப்பத்தஞ்சு லட்சம் வாடகை வருகின்ற சூழல். அதனால் நீங்கள் முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வாடகை வருதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த இதையும் பில்டிங்கும் கட்டி இன்னொரு பில்டிங்கும் கட்டக்கூட வாய்ப்பு. ஏன்னா மாத வருடத்துக்கு almost two and half crores.
இப்ப இதை கேன்சல் பண்ணது கூட எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு.
இனிமேல் அவங்க சொல்லிக்கிட்டா அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பிஸ்மி, இனிமேல் அவங்க சொல்லிக்கிட்ட பற்றி எனக்கு வந்து உண்மையிலே வருத்தம் கிடையாது. ஏன்னா நான் என் பாரத்தை இறக்கி வச்சுட்டேன், நான் தவறு செய்யலை. இப்போ அவங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொன்னால் சந்தோஷம், மற்றவர்கள் கிடைத்த வெற்றி
இல்ல, தனிப்பட்ட கருத்து இது அன்னைக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதியே சொல்லியிருந்தா அந்த தேர்தல் முடிவே மாறி இருக்குமோன்னு தோணுது. அந்த மாதிரி உங்களுக்கு தோணலையா சார்?
எனக்கு தோணலை, அது மன்னிக்கணும், எனக்கு அந்த மாதிரி தோணலை. ஏன் தோணலைன்னா, இதே மாதிரி உங்களை மாதிரி பிஸ்மி மாதிரி பல நண்பர்களை நான் பேசி பார்த்தேன். பேசி பார்க்கும்போது சொன்னாங்க, இல்லைங்க இது வீக்காக இருக்கும் உங்களுக்கு, அவங்க சொல்லி தான் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவாங்க, இது உங்களுக்கு செட்பேக்காக இருக்கலாம், அப்புறம் நீங்கள் வந்து ஏதோ ஊழல் செஞ்சீங்க, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுக்கு சர்ச்சைக்கு நான் போக விரும்பலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இது கூட இந்த வெராசிட்டி ஆஃப் the document இருபத்தொம்போது தான் எழுதுனாங்களா, இல்லாட்டி இன்றைக்கே போய் அவசரமாக எழுதுனாங்களா கூட கேள்வி கேட்கலாம். பட் டு my heart, என் உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து நான் உண்மையை சொல்கிறேன்.
இனி வரும் காலங்கள்ல நடிகர் சங்க பொறுப்புக்கு வரக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கா?
கண் இல்லவே இல்லை பஸ். நான் எனக்கு வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட நான் மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கட்டிடத்தை கட்டிட்டு போங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இருந்தனுடைய எனக்கு நடிகர் சங்கத்தை வந்து உட்கார்ந்து பணிபுரிய அளவிற்கு அங்கே வந்து வேலை கிடையாது. There's not much of jobs over there. ஏன்னா பத்து பேருக்கு அவங்க வாடகை கொடுத்துருந்தாங்க. நான் ஒரே இடத்துல வந்து வாடகை கிடைக்கட்டும்னு சொல்லி எண்ணம் அப்படி தான் பயணித்தேன். அங்கே என்ன அந்த நாட்டாமை படத்தை நடிச்சனால பஞ்சாயத்து மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். அதை தவிர அங்கே வேறு எதுவுமே இல்லை. அங்கே வேணா ஷட்டில் காக் ஆடி இருக்கோம் மார்னிங்கு, ஈவினிங் வந்து போண்டா சாப்பிட்ருக்கோம், பஜ்ஜி சாப்பிட்ருக்கோம், காஃபி சாப்பிட்ருக்கோம் எங்கள் சொந்த செலவில். அந்த வளாகத்துக்குள் யாரும் வந்தது கிடையாது, குறையாக சொல்லவில்லை. அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து யாரும் காமிக்கலை, தெரியல. மேபி அப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ மட்டும் எப்படி வந்துச்சுன்னு நான் கேள்வி கேட்க விரும்பலை. It's part of life. எனக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நான் நேற்று கூட சொன்னேன். நானே அந்த வளாகத்துக்குள்ளே வந்து விஜய் விஜயகாந்த் நானும் ரவி கூட்டிகிட்டு வந்த பிறகு தான் நான் அங்கே வந்தேன். இல்லாட்டி நான் வந்து என்ன நடக்குது நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படல.
எல்லாரும் இணைந்து தான் நாங்க இனிமேட்டு செயலாற்ற போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நாளைக்கு உங்களுக்கு கௌரவமான ஒரு பதவி, ஒரு கட்டிட குழு, அந்த மாதிரி ஏதாவது.
எந்த ஒரு கௌரவ பதவி கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நடிகர் சங்க தேர்தல், தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒன்று உலக ஒரு சிங்கப்பூர் ஒரு டாட், உலக ஒரு அமைப்பில் அந்த வந்து பூகோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Singapore just a dot in the world map. And தென்னிந்திய நடிகர் சங்கம் though being a dot much smaller than Singapore, world wide கொண்டு போய் தென்னிந்திய நடிகர் சங்கம் என்றால் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கு. அதற்கான போட்டி மிக பிரம்மாண்ட முறையிலே செய்திகளெல்லாம் மறைக்கப்பட்டு டிஆர்பி ரேட்டிங்காக உயர்த்தப்பட்டு, no offence, I am happy, ஏன்னா அது ஒரு தொழில் தான். அதனால இது மிகப்பெரிய ஒரு செய்தி, உலகத்திற்கு தேவையான செய்தி என்று எடுத்து சேர்த்தப்பட்ட நான் நான் வந்து சந்தோஷப்படுறேன். Because I belong to this community of journalist. நான் வந்த வழி சைக்கிளில் பேப்பர் போட்டு பத்திரிகையாளராக space selling for paper and I am still a journalist. இப்போ கூட ஷ்ரூடாக கேள்வி கேட்க எனக்கு தெரியும். அது நாங்கள் உட்காந்து சில பேர் கேட்கணும்னு இருக்கேன். அது கேட்க வேண்டிய சூழல் வரும்போது எனக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட் ஏதாச்சும் பத்திரிகையில் கொடுத்தாங்கன்னா அது நான் எடுத்துக்க தயார். Because I love to question and give answers and any number of questions. பத்தாயிரம் பேர் வச்சு கேள்வி கேட்டாலும் சொல்கின்ற சக்தியை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றான். தெரியாததற்கு நோ கமெண்ட் சொல்வேன், அல்ல என்றால் அது கேள்வியை திருப்பி கேட்டு விடுவேன். நன்றி.